ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்பிஓவில் டெமோ ஒர்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஒர்க்கு கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து ரெண்டாவது ஒர்க்கு நேற்று கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெப்சைட்டை லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிட்டு இப்போ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீடியோவும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெப்பு ஒவ்வொரு ஸ்டெப்பாக என்னென்ன வந்து பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை நான் ஃபுல்லாக வீடியோவும் பார்த்துட்டேன், ஸ்டெப் ஃபாலோ எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் வந்து அமேசான் வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். சரிங்களா? நீங்கள் ஆப் வச்சுருந்தா பரவாயில்ல, வெப்சைட்னாலும் அமேசான் டாட் இன் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நிறையா இருக்குது. நான் வந்து இதில் எனக்கு எது வேணுமோ அதை நான் சூஸ் பண்ணிடுறேன். நான் வந்து எலக்ட்ரானிக்ஸ் சூஸ் பண்ணி அதில் வந்து நான் லேப்டாப் ப்ராடக்டை சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம சூஸ் பண்ணிட்டோம். இதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து அதில் கரெக்டாக அந்த கம்பெனி பிராண்டு இருக்கணும். ஓகேங்களா? அதை வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபேஸ்புக்கில் போயிட்டு நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? போஸ்ட் போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ நான் அதை எப்படி போடலான்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்ச ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இதில் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த ப்ராடக்ட் பற்றின இதை போய் நம்ம வந்து கொஞ்சம் காப்பி பண்ணி நம்ம போடுவோம். சரிங்களா? போட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போடாமல் உங்களுக்கு அதை ஏதாவது ஒரு நாலு வார்த்தைகள் வந்து I like this product ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அந்த ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூஸ் மாதிரி கொடுத்துட்டு நான் வந்து இந்த ஹேஷ்டேக்லாம் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது மாதிரி போட்டு நம்ம வந்து அப்லோட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? இதை வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்து போஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே ஷேருங்கிறது வரும். இப்போ நான் போஸ்ட் பண்ணிட்டேன். அடுத்து கீழே ஷேருங்கிறது இருக்குதுங்களா, அதை டச் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து காப்பி லிங்க் வரும். அதை காப்பி பண்ணிவிட்டு நம்ம வெப்சைட்டை ஓப்பன் எஸ்பிஓ போர்ட்டலை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து பேஸ்ட் பண்ணணும். சரிங்களா? பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுத்தாச்சுன்னா நம்ம ஒர்க்கு டுடே டாஸ்க் முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்து நம்ம டைட்டிலில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் கொடுத்துக்கோங்க. சூஸ் டைப்லேயும் ஃபேஸ்புக்கு இந்த யூஆர்எல் நம்ம பே ஷேர் பண்ண லிங்க்கை பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் ஒர்க்கு. சரிங்களா?